Hello friends, I'm Maha. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு நூற்றம்பது டெய்லி யூஸ் சென்டென்சஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேசிக் தான். இப்போ ரீசெண்டாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ண வீடியோஸ்லேருந்து தான் நம்ம எடுத்து இதை பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை நீங்கள் கவனமாக என் கூட சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. இது வரைக்கும் நீங்கள் எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே நான் சொல்லக்கூடிய எல்லா சென்டென்ஸ்க்கும் உங்களால் இங்கிலீஷில் வாயை திறந்து ஆன்சர் பண்ண முடியும். சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாங்க.
நேரத்திற்கு சாப்பிடு. Eat on time. நேரத்திற்கு தூங்கு. Sleep on time. நேரத்திற்கு வா. Come on time. நேரத்திற்கு போ. Go on time. சாப்பாடு தீர்ந்து விட்டது. The food has run out. Petrol தீர்ந்து விட்டது. The petrol has run out. பால் தீர்ந்து விட்டது. The milk has run out. தண்ணீர் தீர்ந்து விட்டது. The water has run out. எனக்கு எல்லாம் தெரியும். I know everything. எனக்கு எதுவும் தெரியாது. I don't know anything. அவனுக்கு எல்லாம் தெரியும். He knows everything. அவனுக்கு எதுவும் தெரியாது. He doesn't know anything. நீ வரக்கூடாது. You should not come. நீ வரவே கூடாது. You should never come. நீ வந்திருக்க கூடாது. You should not have come. நீ வந்திருக்கவே கூடாது. You should never have come. நீ செய்யக்கூடாது. You should not do. நீ செய்யவே கூடாது. You should never do. நீ செய்திருக்கணும். You should have done. நீ செய்திருக்கவே கூடாது. You should never have done. உன்னால் அதை செய்ய முடியுமா? Can you do this? உன்னால் ஆங்கிலம் பேச முடியுமா? Can you speak English? உன்னால் நீந்த முடியுமா? Can you swim? உன்னால் எனக்கு உதவி செய்ய முடியுமா? Can you help me? நான் விளையாட விரும்புகிறேன். I want to play. நான் கிரிக்கெட் விளையாட விரும்புகிறேன். I want to play cricket. நான் உன்னுடன் கிரிக்கெட் விளையாட விரும்புகிறேன். I want to play cricket with you. நான் வீட்டுக்கு போக விரும்புகிறேன். I want to go home. நான் உன்னை பார்க்க விரும்புகிறேன். I want to see you.
நான் ஒரு பாடல் பாட விரும்புகிறேன். I want to sing a song. அவள் என்னுடன் வர விரும்புகிறாள். She wants to come with me. என் நாய் சிக்கன் சாப்பிட விரும்புகிறது. My dog wants to eat the chicken. அவன் அமெரிக்காவிற்கு போக விரும்புகிறான். He wants go to America. நான் உன்னுடன் வர விரும்புகிறேன். I want to come with you. அவன் என்னுடன் வர விரும்பவில்லை. He doesn't want to come with me. நான் சாப்பிடுவதற்கு விரும்பவில்லை. I don't want to eat. அவள் சமைக்க விரும்பவில்லை. She doesn't want to cook. நான் உன்னை பார்க்க விரும்பவில்லை. I don't want to see you. நான் உன்னிடம் பேச விரும்பவில்லை. I don't want to talk to you. நான் உன்னிடம் கேட்க விரும்பவில்லை. I don't want to ask you. அவள் பள்ளிக்கு போக விரும்பவில்லை. She doesn't want to go to school. எங்களுக்கு பணம் செலவழிக்க விருப்பமில்லை. We don't want to spend money. நீ அவனுடன் போகிறாயா? Do you go with him? நீ கிரிக்கெட் விளையாடுகிறாயா? Do you play cricket? நீ நல்லா படிக்கிறாயா? Do you study well? உனக்கு என்ன வேண்டும்? What do you want? நீங்கள் எங்கே வசிக்கிறீர்கள்? Where do you live? நீங்கள் எப்போது வேலைக்கு போவீர்கள்? Do you go to work? நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள்? What do you eat? உங்களுக்கு எப்படி தெரியும்? How do you know? உங்களுக்கு என்ன பிடிக்கும்? What do you like? உன்னிடம் ஒரு பைக் இருக்கிறதா? Do you have a bike? உன்னிடம் ஒரு பேனா இருக்கிறதா? Do you have a pen? உன்னிடம் பணம் இருக்கிறதா? Do you have money? உனக்கு ஒரு சகோதரர் இருக்கிறாரா? Do you have a brother? உனக்கு ஏதேனும் கேள்விகள் உள்ளதா? Do you have any questions? உன்னிடம் உரிமம் உள்ளதா? Do you have license? நீ வந்து கொண்டிருக்கிறாயா? Are you coming? நீ விளையாடி கொண்டிருக்கிறாயா? Are you playing? நீ டிவி பார்த்து கொண்டிருக்கிறாயா? Are you watching T V? நீ சென்னைக்கு போய் கொண்டிருக்கிறாயா? Are you going to Chennai? நீ இப்போ படித்து கொண்டிருக்கிறாயா? Are you studying now? நீ வீட்டில் இருக்கிறாயா? Are you at home? நீ சென்னையில் இருக்கிறாயா? Are you in Chennai? நீ ஆசிரியராக இருக்கிறாயா? Are you a teacher? நீ சந்தோஷமா இருக்கிறாயா? Are you happy?
நீ சோகமாக இருக்கிறாயா? Are you sad? நீ சொன்னால் நான் செய்வேன். I will do if you say. நீ சொன்னால் நான் இதை செய்வேன். I will do it if you say. நீ சொன்னால் நான் போவேன். I will go if you say. நீ சொன்னால் நான் வருவேன். I will come if you say. நான் உனக்காக வருவேன். I will come for you. நான் உனக்காக செய்வேன். I will do for you. நான் உனக்காக போவேன். I will go for you. நான் உனக்காக வாங்குவேன். I will buy for you. நான் உனக்காக வந்தேன். I came for you. நான் உனக்காக செய்தேன். I did for you. நான் உனக்காக போனேன். I went for you. நான் உனக்காக வாங்கினேன். I bought for you. நீ வர விரும்பினால் வா. If you want to come, come. நீ பேச விரும்பினால் பேசு. If you want to talk, talk. நீ செய்ய விரும்பினால் செய். If you want to do, do. நீ படிக்க விரும்பினால் படி. If you want to study, study. நீ போக விரும்பினால் போ. If you want to go, go. நீ இப்பவே இதை செய்யணும். You should do this right now. நீ இப்பவே இங்கே வரணும். You should come here right now. நீ இப்பவே போகணும். You should go right now. அவர்கள் இப்பவே சுத்தம் செய்யணும். They should clean right now. நாங்கள் இப்பவே இந்த வேலையை முடிக்கணும். We should finish this work right now. நீ இப்பவே உன் வீட்டு பாடத்தை செய்ய வேண்டும். You should do your homework right now. நீ இப்பவே அவர்களுக்கு உதவி செய்யணும். You should help them right now. நீ இப்பவே கிளம்பணும். You should leave right now. அவன் இப்பவே தொடங்கணும். He should start right now. நான் இப்பவே வீட்டுக்கு போகணும். I should go home right now. நான் இப்பவே இதை முடிக்கணும். I should finish it right now. நேற்றிலிருந்து, சின்ஸ் எஸ்டர்டே. போன வாரத்திலிருந்து, சின்ஸ் லாஸ்ட் வீக். ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து, சின்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி. காலையிலிருந்து, சின்ஸ் மார்னிங். பத்து மணியிலிருந்து, சின்ஸ் டென் ஓ கிளாக்.
நான் பத்து மணியிலிருந்து இங்கே காத்து கொண்டிருக்கிறேன். I have been waiting here since ten o'clock. நான் காத்து கொண்டிருக்கிறேன். I am waiting. நான் காலையிலிருந்து டிவி பார்த்து கொண்டிருக்கிறேன். I have been watching T V since morning. அவன் இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறான். He has been working here since two thousand fifteen. நான் இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறேன். I have been working here since two thousand five. அவள் காலையிலிருந்து சமைத்து கொண்டிருக்கிறாள். She has been cooking since morning. நேற்றிலிருந்து அவன் யோசித்து கொண்டிருக்கிறான். He has been thinking since yesterday. அவன் நேற்றிலிருந்து அழுது கொண்டிருக்கிறான். He has been crying since yesterday. அவன் நேற்றிலிருந்து அழுது கொண்டிருக்கிறானா? Has he been crying since yesterday? அவர்கள் இரண்டு நாட்களாக வீட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். They have been working at home for two days. அவர்கள் இரண்டு நாட்களாக வீட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்களா? Have they been working at home for two days? நாங்கள் ஐந்து வருடமாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். We have been living here for five years. நான் இரண்டு மணி நேரமாக என் நண்பனுடனே பேசிக் கொண்டிருக்கிறேன். I have been talking with my friend for two hours. அவன் மூன்று மணி நேரமாக தேர்வு எழுதி கொண்டிருக்கிறான். He has been writing the exam for three hours. மருத்துவர் வரும் வரை அவர்கள் மூன்று மணி நேரமாக இங்கே காத்து கொண்டிருந்தார்கள். They had been waiting here for three hours when the doctor arrived. அடுத்த வருடமானால் by next year. அடுத்த மாதமானால் by next month. அடுத்த வாரமானால் by next week. அடுத்த வருடமானால் நான் இங்கே ஐந்து வருடம் வேலை செய்து கொண்டிருப்பேன். By next year I will have been working here for five years. என்னுடையது மைன். எங்களுடையது ours. உன்னுடையது yours. அவனுடையது his. அவளுடையது hers. அதனுடையது its. அவர்களுடையது theirs. என்னுடையது இல்லை not mine. எங்களுடையது இல்லை not ours. உன்னுடையது இல்லை not yours. அவனுடையது இல்லை not his. இந்த பேனா அவனுடையது.
This pen is his. இந்த புத்தகம் உன்னுடையது. This book is yours. இந்த புத்தகம் என்னுடையது இல்லை. This book is not mine. இந்த புத்தகம் என்னுடையது. This book is mine. அந்த கார் என்னுடையது. That car's mine. அந்த கார் என்னுடையது இல்லை. That car's not mine. இந்த பேனா அவனுடையது. This pen is his. இந்த புத்தகம் உன்னுடையது. This book is yours. அந்த வீடு அவர்களுடையது. That house is theirs. இந்த ஃபோன் அவளுடையது. This phone is hers. இந்த பென்சில் அவனுடையது. This pencil is his. அந்த சைக்கிள் என்னுடையது. That bicycle is mine. இந்த ஃபோன் நம்பர் என்னுடையது இல்லை. This phone number is not mine. அந்த வீடு அவர்களுடையது இல்லை. That house is not theirs. இந்த சட்டை என்னுடையது இல்லை. This shirt is not mine. இந்த சாவி அவனுடையது இல்லை. This key is not his. நான் உன்னை மறக்க மாட்டேன். I won't forget you. நான் உன்னை மறக்கவே மாட்டேன். I will never forget you. நான் அழமாட்டேன். I will not cry. நான் அழவே மாட்டேன். I will never cry. நாங்கள் பணத்தை வீணாக்க மாட்டோம். We will not waste money. இதை நம்ம we won't waste money அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நாங்கள் பணத்தை வீணாக்கவே மாட்டோம். We will never waste money. நாங்கள் நேரத்தை வீணாக்க மாட்டோம். We will not waste time. நாங்கள் நேரத்தை வீணாக்கவே மாட்டோம். We will never waste time. நான் புகைப்பிடிக்க மாட்டேன். I won't smoke. நான் புகை பிடிக்கவே மாட்டேன். I will never smoke. நான் பொய் சொல்ல மாட்டேன். I won't lie. நான் பொய் சொல்லவே மாட்டேன். I will never lie. நான் உன்னிடம் பேச மாட்டேன். I won't talk to you. நான் உன்னிடம் பேசவே மாட்டேன். I will never talk to you. நான் அவனை பார்க்க மாட்டேன். I won't see him. நான் அவனை பார்க்கவே மாட்டேன். I will never see him. நான் தவறு செய்ய மாட்டேன். I won't make mistake. நான் தவறு செய்யவே மாட்டேன். I will never make mistake. இப்போ ஃபைனலாக இங்கே இருக்கிற தமிழ் சென்டென்ஸ்க்கு நான் ஆன்சர் பண்ண மாட்டேன். இது உங்களுக்கான ஹோம்ஒர்க். நீங்கள் தான் உங்களுடைய ஆன்சரை காமெண்ட்டில் பண்ணணும். வீடியோ பிடிச்சிருக்கு நான் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் இது போல் நிறைய வீடியோஸ்லாம் உங்களை பார்க்குறேன். Thank you.